ஊழியத்தை குறித்து சில நிமிடங்கள் பிரதர் நேசமணி அவர்கள் முன்பாக வந்து சொல்வார்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பல வருடங்களாக நாங்கள் மருத்துவமனை ஊழியம், ஆஸ்பத்திரி ஊழியங்களை செய்து வருகிறோம். 2 வருடமாக நாங்கள் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை வாங்கி அந்த கேன்சர் வார்டிலே கொடுக்கிற பழக்கம் நெய்யூரிலே. இந்த வருடமும் நாங்கள் அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். இந்த நேரத்தில் எம்ப்ளாயிஸ் வழியாகவும் சோசியல் சர்வீஸ் மூலமாகவும் ஏழைகளுக்கு உதவி பண்ணுகிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் நான் இப்படி சொல்கிறது நீங்கள் தவறாக நினைக்காதீர்கள். இந்த தடவை நாங்கள் நெய்யூரில் கேன்சராக இருக்கக்கூடிய அந்த ஆட்களுக்கு இருக்க வியாதியை பார்க்கக்கூடிய மிஷன் கோளாறானதினால் அங்குள்ள ஆட்களை எல்லாம் மூகாம்பிகைக்கும்